அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. சின்ன எரகளி நகராட்சி தொடக்கப் பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழ் மொழியை சிறப்பித்தார் பாரதியார். தமிழுக்கு அமுதென்று பெயர், அன்பு தமிழ், இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் என்று தமிழை சிறப்புமிக்க உணர்த்தியவர் பாரதிதாசன். தமிழ் மொழியை நன்கு கற்றுத் தெரிந்து அதனுடைய சிறப்பினை உணர்ந்து தான் மேலை நாட்டு அறிஞர் ஜி யு போப் இவர் இறக்கும் முன் தன்னுடைய கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் உறங்கிக் கொண்டு இருக்கிறான் என்று எழுத செய்துள்ளார். இது போன்று தமிழ் மொழியின் சிறப்புகளை போற்றி வரும் வாகை தமிழ்ச் சங்கத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அகத்தியன் தொட்டி விட்டு தொல்காப்பியன் தாலாட்டி கம்பன் சீராட்டி மூவேந்தர்கள் பாராட்டி வருடங்கள் ஈராயிரம் கடந்தாலும் இன்றும் கன்னி தமிழால் செந்தமிழால் வாழ்ந்து வரும் மொழி எம் தாய்மொழியாம் அன்னை தமிழே. சிறப்புமிக்க வாகை தமிழ்ச்சங்கம் நவம்பர் மாதத்தை சிறப்பாக வகையில் நவம்பர் பதினாறாம் தேதி குழந்தைகள் தினத்தை கொண்டாடும் வகையில்தான் நான் எடுத்துக்கொண்ட தலைப்புகள் திருக்குறள் இன் சிறப்புகள், ஆத்திச்சூடி, பழமொழிகள், நீதிக்கதைகள். முதலில் திருக்குறளின் சிறப்புகளை பற்றி பார்ப்போம். திருக்குறள் ஒரு தலை சிறந்த படைப்பாகவும் தமிழ் இலக்கியத்தில் மிக முக்கியமான நூல்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. அனைத்து நூல்களிலும் காணப்படும் சிறந்த அரங்கங்களை தேர்த்து எடுத்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் பொதுக்கப்பட்டுள்ளது. சங்க இலக்கியத்தில் பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் குறள் வெண்பா வகையில் சேர்த்த நூல் திருக்குறள் ஆகும். இது ஒரு வாழ்வியல் நூல். மாந்தர்கள் தம் அகவாழ்வில் சமூக வாழ்வில் கூடி வாழவும் புற வாழ்வில் இன்பத்துடன் இசைவுடவும் நலமுடனும் வாழவும் தேவைப்படும் அடிப்படை பண்புகளை விளக்கிறது. திருக்குறளின் பெருமையை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலையாகும். நாம் பல்வேறு நூல்களை படித்தாலும் திருக்குறளில் உள்ள நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்களில் நமது வாழ்க்கைக்கு தேவையான அறத்துப்பால், பொருத்துப்பால், இன்பத்துப்பால் என்ற மூன்று இயல்புகளும் பகுந்து தெளிவான பல கருத்துக்களை கூறியுள்ளார். தமிழர்கள் பழம்பொருள் பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் பற்றி உலகம் வியப்படைய காரணங்களில் ஒன்றுதான் திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள் ஆகும். ஒவ்வொரு திருக்குறளிலும் ஏழு சொற்கள், அதாவது இரண்டு அடிகள் செல்லுத்துள்ள கருத்துக்களை கொண்டது. திருக்குறளில் உள்ள அனைத்து நூல்களும் குறள் வெண்பாக்களால் ஆதனால் குறள் என்னும் அதன் உயர்நிலை கருதி திரு என்ற அடைமொழியில் திருக்குறள் என பெயர் பெற்றது. திருக்குறள் அறம், பொருள், இன்பம் என மூன்று இயல்களை கொண்டது. உலகில் அதிகமாக மொழிகள் பெயர்க்கப்பட்ட நூல்களில் மூன்றாம் இடத்தை பிடித்துள்ள நூல் திருக்குறள். இதுவரை திருக்குறள் நூலை நூத்தி ஏழு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. கேள்வி என்னும் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள செய்திகளை பார்ப்போம். செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. வானொலியும் தொலைக்காட்சியும் கண்டுபிடிக்காத காலங்களில், அதாவது இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் மக்கள் செவிச்செல்வத்தை தான் பின்னாடி வந்தார்கள். எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு என்னும் கருத்தை கல்வி என்னும் அதிகாரத்தில் கண் இல்லாதவர்கள் செவிச்செல்வத்தின் மூலம் கல்வியை கற்றுக்கொள்ளலாம் என்று கூறியுள்ளார். கற்றிலர் ஆயினும் கேட்க அஃதொருவன் ஒற்றுகத்தின் ஒன்றான் துணை என்ற குறளில் கண்ணால் படிப்பதை காட்டினாலும் காதால் கேட்பதை இன்னும் அழகான உள்ளங்களில் பதிப்பதோடு பதிவும் என்று இன்றைய உலகின் வல்லுநர்களும் கூறியுள்ளார்கள். அப்படிப்பட்ட செல்வத்தை நாம் அனைவரும் இந்த நிகழ்விலும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறோம் என்பதில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நானும் அப்படிதான் அன்றாட வாழ்வில் தான் என் தாய் தந்தை ஆசிரியர் கூறுவதை காதால் கேட்டு அவற்றின் நல்ல அறிவுரைகளை ஏற்ப வாழ்ந்து காட்டுவேன். வாகை மழலையர் மன்றத்தில் வாரம் ஒரு கதை சொல்லுவார்கள். அதை நான் காதால் கேட்டு அந்த கதையை தெரிந்து கொண்டு அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்வேன். அதற்கு எல்லாம் காரணம் இருப்பது செவிச்செல்வம் தான்.
ஆனால் தான் வள்ளுவர் தனது திருக்குறளில் செல்வத்தில் எல்லாம் சிறந்த செல்வம் செவிச்செல்வம் என்று கூறியுள்ளார். இப்படிப்பட்ட செவிச்செல்வத்தை நாம் நல்ல வழியில் பயன்படுத்தி மேலான பல நல்ல கருத்துக்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். திருக்குறள் கூறும் விருந்தோம்பல் பண்ணை பற்றி பார்ப்போம். தமிழர்களின் பண்பாடுகளில் ஒன்று விருந்தோம்பல். விருந்து என்றால் புதுமை, புதியவர் என்றால் பொருள். விருந்தே புதுமை என்பார் தொல்காப்பியர். வீட்டிற்கு வரும் உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரையும் விருந்தினர் என்கிறோம். பண்டைய காலங்களில் வீடு தேடி வரும் முன்னால் அறியாதவர்களை விருந்தினர் என்றனர். போக்குவரத்து வசதியில் இல்லாத எந்த காலத்தில் கால்நடை ஒரு இடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு செல்லுதல், இரவு நேரங்களில் தங்குவதற்கு தான் வீடுகளில் திண்ணை வைத்து கட்டினார்கள். விருந்தோம்பலுக்கு தனி அதிகாரம் தந்த வள்ளுவர் முகர்ந்து பார்த்தாலே வாடி விடக்கூடிய தன்மை படைத்தவர் விருந்தினர் என்றும் அவர் முகம் வாடாமல் விருந்தோம்பல் செய்ய வேண்டும் என்பதை மோப்ப குழையும் அமிச்சம் முகம் திறந்து நோக்க குழையும் விருந்து தொன்று தொற்று விளங்கும் விருந்தோம்பலை நாம் வளர்ப்போம். நமது குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுப்போம். அடுத்த தலைப்பு ஆத்திச்சூடி பற்றி பார்ப்போம். ஆத்திச்சூடி என்பது பொ உ பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஔவையார் இயற்றிய நீதி நூலாகும். சிறுவர்கள் இளம் பருவத்திலேயே மனனம் செய்து மனதில் நிறுத்திக் கொள்ளும் வகையில் சிறு சிறு சொற்களாக அது எளிமையாக அடைந்தது தான் ஆத்திச்சூடி. தமிழ் சமுதாயத்தில் நல்ல லட்சியமும் முக்கியத்துவமும் உள்ளது. தமிழின் உயிர் எழுத்துக்களை சொல்லித் தருகின்ற பொருட்டு ஔவையாரின் ஆத்திச்சூடியை கொண்டு கற்பிப்பதை ஆசிரியர்கள் கடைபிடித்து வருகின்றார்கள். அறம் செய்ய விரும்பு. மற்றவர்கள் கஷ்டப்படும் நேரத்தில் நம்மால் முடிந்த அளவுக்கு உதவி செய்ய வேண்டும். சிறு உதவி முதல் பெரியவர்களுக்கு வரை தங்களால் முடிந்த அளவுக்கு பிறருக்கு உதவி செய்ய வேண்டும். தானத்தில் சிறந்த அன்னதானம். அவர்களுக்கு கட்டாயம் உணவு வாங்கி தர வேண்டும். ஆறுவது சினம். சினம் சீரழிக்கும். அதனால் ஆத்திரத்தை குறைப்போம். நாம் யாரிடமும் கோபம் கொள்ளக்கூடாது. கோபமாக இருக்கும்போது நாம் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. ஆத்திரக்காரனுக்கு முத்தி மட்டும் என்பார்கள். கோபம் கொள்ளாமல் காந்தியின் அகிம்சை முறையினை பற்றி வாழ வேண்டும். இயல்வது களவேல். தன்னால் இயன்றவரை பிறருக்கு கொடுக்க முடிந்த பொருட்களை கொடுத்து உதவி செய்ய வேண்டும். இல்லை என்று கேட்பவருக்கு ஒழிக்காது கொடுத்து உதவ வேண்டும். ஈவது விளக்கேல். மற்றவர்களுக்கு கொடுத்து உதவ வேண்டும். நம்மால் முடியவில்லை என்றாலும் பிறருக்கு கொடுப்பதை தடுக்கக்கூடாது. உடையது விளம்பேல். உன் இன்பம் துன்பம் இவைகளை பிரிப்படுவது கூடுதே. ஊக்கமது கைவிடேல். நற்செயலின் போது எத்தகைய தடைகளை வந்தாலும் மனம் தளர்ந்து விடாதே. ஊக்கம் எண்ணெழுத்து இகழேல். கணிதத்தையும் அற நூல்களையும் இகழ்ந்து கற்றாமல் விட்டு விடாதே. பிறரிடமும் ஏற்பது இகழ்ச்சி. பிறரிடமும் எதையும் யாசித்து வாழ்வது இறந்த வாழ்க்கையாகும். ஐயமிட்டு உண். பிறர் பசித்திருந்தால் அவர்களுக்கு உணவளித்த பின்பே நீ உண்பாயாகவே. ஒப்புரவு ஒழுகு. உலகில் உள்ள பழக்க வழக்கத்தை தெரிந்து அதை பின்பற்றி வாழ்ந்து. ஓதுவது ஒழுகேல். நல்ல நூல்களை கற்பதை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது. ஔவியம் பேசேல். பொறையுடைமையால் பிறரின் வாசியை தவறாக பேசி கூடாது. அகம் சுருக்கேல். தானியங்களை குறைவாக எடை போட்டு பிறரை ஏமாற்றி வியாபாரம் செய்திடக்கூடாது. நான் நீதி கதை சொல்ல போகிறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் அவர்களை பற்றி ஒரு கதை சொல்ல போகிறேன். தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் பலமுறை தோல்வி அடைந்து ஒரு மின்விளக்கை கண்டுபிடித்துள்ளார். இவர் பலமுறை அந்த மின்விளக்கை கண்டுபிடித்துள்ளார். ஒரு முறை அவர் செய்த மின்விளக்கை அவர் மக்களிடமும் அனைத்து நண்பர்களிடமும் அறிஞர்களிடமும் காட்ட வேண்டும் என்று விரும்பினார். அவர் ஒரு நாள் தனது கண்டுபிடிப்பை காட்ட விரும்பினார். அவரது மேல் மாடியில் அவரது தோழனை எடுத்து வரும்படி கூறினார். அவரும் எடுத்து வரும்போது கை தவறி கீழே விழுந்து விட்டது. அப்பொழுதும் தாமஸ் அல்வா எடிசனின் மனம் தளங்கவில்லை. அதே விளக்கை மீண்டும் ஒரு புதிய விளக்கை செய்து மீண்டும் எடுத்து வர கூறினார். அதை பார்த்த மக்கள் அனைவரும், ஏன் இவர் ஒரு வாட்டி உடைத்து விட்டார், யார் மீண்டும் அவரை எடுத்து வர சொன்னீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர், நாம் மீண்டும் தரும்போது அதே வேலையை நாம் மீண்டும் தரும்போது அவர் பத்திரமாக எடுத்து வருவார் என்று கூறினார். அதே போல அவரும் பத்திரமாக எடுத்து வந்தார். நான் அவரை இந்நேரத்தில் திட்டியிருந்தால் அவரது மனம் காயமாயிருக்கும். என்னால் அந்த விளக்கை மீண்டும் செய்ய முடிந்தது என்று கூறினார். அப்பொழுதுதான் அனைவருக்கும் தாமஸ் ஆல்வா எடிசனின் பொறுமையும் அவரது புகழும் தெரிந்து கொண்டனர். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது, நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுக்கப்படும். அடுத்தது மாட்டு வண்டி கதை. ஒரு மாட்டு வண்டிக்காரரு மாட்டு வண்டியை ஓட்டிட்டு தேங்காய் வியாபாரம் செஞ்சிட்டு இருந்தாராம். அப்ப வந்து குறுக்க பாதை போனுச்சான். ரெண்டு பக்கமும் குறுக்க பாதை. அவருக்கு ஒரே யோசனையா போச்சான். அப்ப வந்து ஒரு சிறுவன் இருந்தான். தம்பி, எந்த வழியா போனா தெரு வரும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த தம்பி சொன்னானா, இந்த வழியா போனா தெரு வந்துரும் அப்படின்னு சொன்னானா. சரி, எவ்வளவு மணி நேரம் ஆகும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த தம்பி சொன்னானா, நீங்க மெதுவா போனீங்கன்னா பத்து நிமிடத்திலே போய்விடலாம், நீங்க வேகமா போனா ஒரு அரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொன்னானா. இதை கேட்ட மாட்டு வண்டிக்காரருக்கு ஒரே கோபம் வந்துட்டான். ஏய் தம்பி, என்ன கிண்டலா பண்ற அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அவன் சொன்னானா, நீங்க வேகமா தான் போய் தான் பாருங்களேன் அப்படின்னு அந்த சிறுவன் சொன்னான். அந்த மாட்டு வண்டிக்காரருக்கு ஒரே கோவம் வந்துட்டான். வேகத்னா திருட்டிட்டு போனானா. அக்கமங்கத்துல பார்த்தா ஒரே கல்லா. அப்படி கல்லு நிறைய இருந்ததுனால மாட்டு வண்டி சதுரிக்கிட்டு கீழே விழுந்துச்சான். தேங்காய்லாம் கீழே விழுந்துட்டான். அதை பொறுக்கிறதுக்கே அரை மணி நேரத்தை தாண்டி ஆயிட்டான். அப்பதான் அவருக்கு அந்த சிறுவன் சொன்னது புரிஞ்சிச்சான். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, எப்பொருள் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
அடுத்த கதை வந்து சிங்கத்தை வென்ற கொசு. ஒரு சிறிய கொசு வந்து சிங்கம் வந்து தூங்கிட்டு இருந்துச்சாம். அப்ப வந்து அந்த சிங்கத்தை போய் சொன்னிச்சான், நான் தான் எல்லாரோட பலசாலி, இந்த போட்டி போடு அப்படின்னு சொன்னிச்சான். அந்த சிங்கமும் சரி அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் போட்டி வந்துச்சான். அப்ப வந்து அந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான், பாய போச்சான். அப்ப வந்து அந்த கொசு என்ன பண்ணுச்சான், அந்த சிங்கத்து மூஞ்சில நல்லா கொசு எல்லா இடத்துலயும் கடிச்சு வச்சுட்டான். உடனே சிங்கத்துக்கு அப்படியே ரத்தம் வந்துச்சான். அடிக்க முடியல, சிங்கம் பாயிறப்ப அது வந்து கொசு வந்து தள்ளி தள்ளி போயிருந்தான். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி இந்த கொசு வந்து பறந்து போயிடுச்சு இருந்துச்சான். அப்ப அது பாசமா பறந்து போனதுனால ஒரு சிறிய சிலந்தி வலையில மாட்டிட்டான். அப்பதான் அதுக்கு நான் பண்ண தவறு புரிஞ்சுச்சான். நாம சிங்கத்தையே வென்றுட்டோம், நாம தான் உலகத்திலே பலசாலின்னு நினைச்சோம் அப்படின்னு தான் பண்ண தவற அப்போதான் அது தன் தவற புரிஞ்சுட்டான். அடுத்த கதை வந்து ஒரு மன்னரும் ஒரு நேர்மையான மகனும். ஒரு மன்னர் வந்து என்ன பண்ணாரா, அவன் அவருக்கு மூணு மகன் இருந்தாராம். அவருக்கு வந்து வயசாயிட்டான். அதனால அவர் வந்து மூணு மகன்ல யாராவது இந்த நாட்டுல ஒரு மன்னரா போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம். அவர் மூணு மகன்லையும் எப்படி தேர்ந்தெடுக்குது, மூணு மகனையும் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மகனா தான் போடணும். அதனால அவர் என்ன சொன்னாரா, நான் வெளியூர் சொல்லிட்டு வரேன், உங்கள்கிட்ட எல்லாம் ஒரு விதையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு விதைய மூணு மகன்கிட்டையும் கொடுத்தாராம். இந்த நல்லா வளர்த்து வைங்க, யாருதான் நல்லா வளர்க்குறாங்களோ அவங்களுக்கு ஒரு பரிசு இருக்கு அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரியே எல்லா மூணு பேரும் வளர்த்தாங்களாம். அப்ப வந்து வளரவே இல்லையா, அதுல தண்ணி ஊத்துனாங்களாம், எது ஊத்துறாங்களாம், வளரவே இல்லையா. அந்த தண்ணி தினமும் தண்ணி ஊத்துனாங்களாம், ஆனாலும் அந்த செடி வளரவே இல்லையா, முளைக்க கூட இல்லையா. அப்ப வந்து அந்த ரெண்டு மகன்கள் என்ன பண்ணாங்களா, நம்ம என்ன பண்ணா அது முளைக்க மாட்டுது, அவன் மட்டும் முளைக்கமாவே அதனால நம்ம என்ன பண்ணலாம், புது விதையை வாங்கி போடலாம். அதே மாதிரி புது விதையை கேட்டு வாங்கி போட்டாங்களாம். அந்த பையன் மட்டும் என்ன பண்ணிட்டானா, இது முளைக்க மாட்டேது, தினமும் தண்ணி ஊத்துனாலும் எது பண்ணாலும் முளைக்கலையாம். சரி, அவன் வருத்தமா போயிட்டானாம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணாங்களாம், கடையில போய் புது விதை வாங்கி அதே மாதிரி ஒரு விதையை போட்டு முளைக்க வச்சாங்களாம். அது நல்லா முளைச்சிருச்சான். அவங்க அந்த மன்னரும் வெளியூர் சென்று முடிச்சிட்டு வந்தாராம். அப்ப கேட்டாராம், யாரை யாரு நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு ரெண்டு பேரும் சொன்னாங்களாம், அப்பா அப்பா எங்களோடதெல்லாம் நல்லா வளர்ந்துருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அப்ப வந்துட்டு கேட்டாங்க, ஏன் உன்னோடது வளர்ந்துருக்கான்னு கேட்டாங்களாம். அப்பா என்னோடது வளரல ஒருத்த மட்டும் சொன்னாங்களாம். ஓஹோ, இப்படி வளர்ந்து நல்லா இருக்கே அப்படின்னு அவங்க அப்பா சொன்னாங்களாம். அப்பதான் அவங்க அப்பா சொன்னாங்களா, நான் உங்க மூணு பேர்ட்டையும் கொடுத்த விதையும் போலி விதை, இவன் மட்டும்தான் உண்மையா இருந்திருக்கான், அதனால இவன் தான் இந்த நாட்டோட இனிமே இளவரசர் அப்படின்னு அவனுக்கு வந்து பதவியை கொடுத்தாராம். இக்கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பேராசை பெருநஷ்டம் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். பொறுமை கடலின் பெரிது. அன்னை தெரசாவின் கதை. அன்னை தெரசா வந்து என்ன பண்ணாங்களா, குழந்தைகளுக்காகவும் முதியோர்களுக்காகவும் நீதி திரட்டிட்டு சென்றாங்களாம். அப்ப வந்து ஒரு கடையில போய் கேட்டாங்களாம், உங்களால முடிந்த அளவுக்கு அனாதை இல்லங்களுக்கு பணம் தாங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அப்ப யா அந்த கடைக்காரர் சொன்னாரா, என்கிட்ட பணமே இல்லை, அதனால தர முடியாது சொல்லி போனாராம். அதுக்கு அவங்க அன்னை தெரசா கேட்டாங்களா, உங்களால முடிஞ்ச அளவுக்காவது பணம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அதுக்கு அந்த கடைக்காரருக்கு ஒரே கோவம் வந்து அவங்க மூஞ்சில எச்சிய துப்புனாங்களாம். அதுக்கு அன்னை தெரசா சொன்னாங்களா, நீங்க துப்புன எச்சிய நான் எடுத்துக்கிறேன், அதனால அந்த குழந்தைகளுக்கு பணம் தாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். அப்பதான் அந்த கடைக்காரருக்கு தான் செய்த தவறு புரிஞ்சுச்சாம். அதுக்கப்புறம் அவதான் பணம் கொடுத்தாராம். இக்கதையிலிருந்து நாம் தெரிந்து கொண்டது பொறுமை கடலிலும் பெரிது. வேலு நாச்சியாரின் கதை. வேலு நாச்சியார் ராமநாதபுரத்தில் உள்ள மன்னர் செல்லமுத்து சேதுபதிக்கும் முத்தாத்தா நாச்சியாருக்கும் ஒரே மூத்த மகனாய் பிறந்த மகளாய் பிறந்தார். இவர் சிறு வயதாக இருக்கும் போதே வீரம் போக திகழ்ந்தார். ஆண்கள் கற்கும் கலைகளை ஒரு பெண்ணாகிய அவர்களை கற்றுக்கொண்டார். வாள்வீச்சு, சிலம்பம், குதிரையேற்றம், துப்பாக்கி சுடுதல் போன்ற வீரக்கலைகளின் பயிற்சி பெற்றார். பதினாலாம் வயதாக இருக்கும் போது மன்னரை சிவகங்கையை ஆண்ட மண் முத்துவடுகநாதரை திருமணம் செய்து கொண்டார். இவர் திருமணம் செய்து சிவகங்கையின் பட்டத்து ராணியா ஆனார். இவர் பட்டத்தாணியாக ஆகிய பிறகு சிவகங்கையில் உள்ள காளையார் கோவிலுக்கு இருவரும் சென்றார்கள். அப்பொழுது யாரும் எதிர்பார்க்காத விதமாக ஆங்கிலேய படையினர் ஒளிந்திருந்து மன்னரை தாக்கினார்கள். மன்னர் முத்துவடுகநாதர் மறைந்து விட்டார். வேலுநாச்சியார் ஒரு குதிரை மூலம் குறுக்கல் பாதை வழியாக தப்பித்து சென்றார்கள். அப்பொழுது வேலுநாச்சியாருக்கு ஒரு குழப்பம் இருந்தது, எந்த வழியில் செல்ல வேண்டும் என்று. அப்பொழுது உடையாள் என்ற பெண் ஆடு மேய்த்து கொண்டு இருந்தாள். அப்பொழுது அந்த பெண்ணிடம் எப்படி சென்றால் சிவகங்கை கோட்டை வரும் என்று கேட்டார். அதற்கு அந்த பெண்ணும் வழி சொன்னார். அப்பொழுது வேலுநாச்சியார், ஆங்கிலேயர்கள் வந்தால் என்னை தெரியவில்லை என்று சொல்லிவிடு, இல்லை என்றால் உன்னை விசாரிப்பார்கள் என்று கே சொன்னார். அதே போல உடையாளை பின்பற்றி ஆங்கிலேய படையினர் வந்தார்கள். அப்பொழுது அந்த உடையாளிடம், பெண்ணே, உங்கள் நாட்டின் அரசி எங்காவது சென்றார்களா என்று கேட்டார்கள். அதற்கு உடையாள், எங்கள் நாட்டின் அரசி யார் எனக்கு தெரியும், ஆனாலும் நான் உங்களிடம் சொல்ல மாட்டேன் என்று கூறினார். அதற்கு ஆங்கிலேய தளபதி, நீ சொல்லவில்லை என்றால் உனது கைகள் வெட்டப்படும் என்று கூறினார். அதை கேட்ட உடையாள், எனது உயிரே போனாலும் பரவாயில்லை, எனது நாட்டு அரசி எங்கே சென்றார்கள் என்று நான் ஒரு நிமிடம் கூட உங்களிடம் சொல்ல மாட்டேன் என்று கூறினார். கோபமடைந்த ஆங்கில தளபதி உடையாளின் தலையை வெட்டினார். வேலுநாச்சியார் சிவகங்கையை விற்று கோபால்காரிடம் மற்றும் ஐதரிடம் உதவி நாடி சென்றார். கோபால்காரிடம் பயிற்சி பெற்று ஐதர் அலியின் விசுவாசமான படையினரையும் வாள்களையும் வாங்கி கொண்டார். குயிலியிடம், நீ ஆங்கிலேயரின் ஆயுத கடப்பை ஒழித்துவிடு என்று கூறி உத்தரவிட்டார். குயிலி ஆனால் விஜயதசமி அன்று தொடக்கப்படும். பெண்கள் மட்டும் உள்ளே செல்ல வேண்டும் அந்த கோவிலில். அவர் குயிலி தனது எண்ணெயையும் விளக்கில் உள்ள தீயை எண்ணெயை தனது உடல் ஃபுல்லும் ஊற்றிக்கொண்டு தீயை பத்திக்க வைத்தார். தனது உடை முழுவதும் எரிந்தது. அப்படியே சுற்றி சுற்றி ஆங்கிலேயரின் ஆயுத கடப்பில் குடித்தார். ஆங்கிலேயரின் ஆயுத கடப்பு மற்றும் சிதறியதோடு ஆங்கில படையினரும் சிதறினார்கள். அதை கேட்ட வேலுநாச்சியாருக்கு ஒரே வருத்தம் ஆகிவிட்டது. உடையாளின் வீரத்தை போற்றும் விதமாக நாம் உடையாளுக்கு ஒரு நடுக்கல் செய்ய வேண்டும் என்று கூறினார். குயிலின் வீரத்தை போற்றும் விதமாக குயிலுக்கும் ஒரு அழகிய சிலை செய்ய வேண்டும் என்று கூறினார்கள். ஐதர் அலியின் ஐயாயிரம் குதிரை படையையும் பெற்று விசுவாசமான படையினரையும் பெற்று சிவ ஆங்கிலேயரிடம் போர் பெற்று ஆங்கிலேயரை வீழ்த்தக்கி ஆங்கிலேயரின் கொடிகளை வெட்டி சாய்த்து ஆங்கிலேய படையினரை வேகத்துடன் வீழ்த்தக்கி சிவகங்கையை மீட்டெடுத்தார் வேலுநாச்சியார்.
பிறகு தனது ஐம்பதாவது வயதாக இருக்கும்போது காளையார் கோவிலை மீட்டெடுக்க வேண்டும் என்று எண்ணி காளையார் கோவிலில் பல தாக்குதலையும் தனது ஐம்பது வயதாக இருக்கும்போது பல தாக்குதலையும் தாண்டி விழுதடக்கினார். வேலுநாச்சியார் தனது மகள் வெள்ளையச்சி இறந்த பிறகு அதை கண்டு இதய நோயால் மயங்கி விழுந்தார். நம் ஆணுக்கு பெண் சரிசமம் வேலுநாச்சியார் ஆவார். அடுத்தது பழமொழி. ராமன் ஆட்சி செய்தால் என்ன, ராவணன் ஆட்சி செய்தால் என்ன? நல்லவர் நாட்டில் ஆட்சி செய்தால் என்ன, கெட்டவர் ஆட்சி செய்தால் என்ன என்பது அன்றைய காலத்தில் இருந்தது. ஆனால் இப்பொழுது குடியாட்சி. அதனால் நாமே மன்னர், நாமே அரசு, நாமே இளவரசி என்று நாம் நினைத்துக் கொள்வோம். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். ஒருவருடைய உள்ளத்தையும் ஒருவருடைய முகத்தை பார்த்தே தெரிந்து கொள்ளலாம். சிறுதுளி பெருவெள்ளம். நாம் சிறுக சிறுக சேமித்து வைப்பதே அது நமக்கு பல முறை பயன்படும். நன்றி. எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி அம்மா, நன்றி ஐயா.